மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி, நான் இந்த கம்பெனியில் இதுக்கப்புறம் வேலை பார்க்க மாட்டேன், எனக்கு வந்து சரியாக சேலரி போடல, இல்லை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, எனக்கு ரெகக்னேஷனே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாருன்னா, ஒரு ஆறு மாதம் மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் கண்டினியூ பண்ணாருன்னா, ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், ஒரு கண்டிஷன் என்னென்னா, இம்மீடியட்டாக பலன் தராது. ஏன்னா சனி வந்து பலன் கொடுக்குறாருன்னு சொன்னாலே, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு முடித்த உடனேயே பலன் தரக்கூடியது அவருடைய குணம் கிடையாது, அவருடைய ஒரு ஸ்டைல் கிடையாது. அவர் என்ன பண்ணுவார்னா, தாமதமாக கொடுப்பாரு. ஆனால் அதை வந்து இந்த படிப்புனால இந்த வேலைக்கு போகிறதுக்கு தான் நான் படிக்கிறேன்றதை பிளான் பண்ணி படித்தா அது வந்து அவங்களுக்கு பலன் கொடுத்துரும். அதே மாதிரி அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்துக்குள்ளே போகிறாங்கன்னா, முதல்ல அதை பற்றி கொஞ்சம் படித்து, இல்லைன்னா ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அதை ஸ்டார்ட் பண்ணணும். நான் ஏதோ ஒன்று படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போ போனாங்கன்னா கூட பத்தாம் இடத்திற்கும் பெண்களுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை, அவங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லி இப்போ தாத்தா காலத்தில் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவங்க வேலைக்கு போக மாட்டாங்க, வீட்டில் தான் இருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ எல்லா பெண்மணிகளுமே வந்து வேலைக்கு போகிறாங்க. அதனால் கட்டாயம் அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிப்பெயர்ச்சி பலன்களை நமக்காக கணித்து சொல்வதற்காக உதாரண ஜோதிடர் beemaraja iyer அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்க போகுது சார்?
மிதுன ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல இந்த சனி வர்றது. பத்தாம் இடம்னு சொன்னால் அதை வந்து கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல அதை பற்றின ஒரு விளக்கம் கொடுத்துடலான்னு பார்க்குறேன். ஏன்னா சில பேர் சமீபத்தில் என்ன கேட்டாங்கன்னா, பத்தாம் இடம் கர்மஸ்தானம் அப்படின்னு சொன்னால், கர்மம்னு சொன்னால் பெரும்பாலானவங்க புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இறந்தவங்களுக்கு காரியம் பண்ணுறாங்க இல்லையா, அதை தான் பண்ணுறது, கர்ம காரியங்கள் பண்ணுறது. அப்போ பத்தாம் இடம்னு சொன்னால் அப்போ அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அந்த மாதிரியான விஷயம் வருமா, நாங்கள் பண்ண வேண்டியது இருக்குமா அப்படின்ற ஒரு பயத்தோடு கேட்குறாங்க. கட்டாயம் அப்படி கிடையாது. அதாவது ஒரு ஜாதகப்படி ஒருத்தருக்கு வந்து பத்தாம் இட சம்பந்தமான ஒரு திசை நடக்கிறது, புக்தி நடக்கிறது, அது வந்து சூரியன் சந்திரனோடு அல்லது அந்த ஜாதகத்தில் நான்கு ஒன்பதாம் அதிபதிகளோடு சம்பந்தப்படுகிறது அப்படின்னு சொன்னால் அப்பா அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனமாக இருங்க. நாங்களே சொல்லிடுவோம், இந்த டைமில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கங்க, தனியெல்லாம் விட வேண்டாம், நைட்டில் ஏதாவது ஒன்று முடியலன்னா காலையில் பார்த்துக்கலாம், விடாமல் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுங்கன்னெலாம் சொல்லுவோம். ஆனால் இப்போ ராசிக்கு பத்தில் சனி வந்திருக்காருன்னு உடனே அம்மா அப்பாவுக்கு இப்படி தான் அப்படின்ற மாதிரி கிடையாது. ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் அப்போது இதுக்கு முன்னாடி ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்திருப்பார் கடந்த சனி ரெண்டரை வருஷம் சனி இருந்தார் இல்லையா? அப்போ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் தந்தையோ தாயோ இழந்திருப்பாங்க. ஆனால் அப்படி நடந்திருக்காது. அதனால் ஃபஸ்ட்டு மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க தாய் தந்தைக்கு வந்து உயிர் ஆபத்து வருமோன்னு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ அந்த கர்மஸ்தானம்னா என்ன மீன் பண்ணுறாங்கன்னு சொன்னால், கர்மம்னா செயல்னு அர்த்தம், அவ்வளோதான். ஆக்ஷன். நம்முடைய நம்ம வந்து வேலை பார்க்குறோமா, அது ஒரு கர்மா. நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோமா, நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோமா, இது இப்போ ஒரு கர்மா. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் வந்து கர்மா அப்படின்னு சொல்லப்படும். நாம் கொண்டு வந்தோம் இல்லையா, நம்முடைய கர்ம வினை பயன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயம்ன்றது அர்த்தம். அப்போ ஒருத்தர் வந்து என்ன கர்மாவை கொண்டு வந்தாரோ அதன்படி தான் அவருக்கு உத்தியோகம் அமையும். இதை இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. இதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஆமாம் கரெக்டு தானே இன்னொரு இடத்துலையும் சொல்லியிருப்பாங்க. அது என்னென்னா பதவி பூர்வ புண்ணியானாம். அப்போ ஒருத்தர் வந்து இந்த பிறவியில் இந்த ஜென்மால இப்படிப்பட்ட ஒரு வேலை செய்கிறார், ரொம்ப கஷ்டமே இல்லை, நல்ல கௌரவம், நிறைய வருமானம், அது ஒரு அவர் செஞ்ச கர்ம வினைக்கான பயன். ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுவார், எல்லாருக்கும் பயப்படுவார், வருமானம் குறைவாக இருக்கும், அவமானம் குணப்படுவார், அது அவருடைய கர்மாவாக இருக்கும். அப்போது அந்த பத்தாம் இடத்துல சனி வர்றதுனால இந்த மிதுனத்திற்கு அவர் பாக்யாதிபதின்றதுனால மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த சனி பயிற்சிக்கு முன்னாடி நான் இந்த கம்பெனியில் இதுக்கப்புறம் வேலை பார்க்க மாட்டேன், எனக்கு வந்து சரியாக சேலரி போடல, இல்லை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, எனக்கு ரெகக்னேஷனே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாருன்னா ஒரு ஆறு மாதம் மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் கண்டினியூ பண்ணாருன்னா இங்கேயே செட்டில் ஆயிடலாம். வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும்.
ஸோ புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்ற மாதிரியான முடிவு எடுக்கிறவங்களுக்கு இந்த வருடம் சாதகமா இருக்குமா சார்?
தாராளமாக செய்யலாம். மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே அதற்கு அதிபதி வந்து புதன். அந்த புதனுக்கு வந்து பல பெயர்கள் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து நிறைய பட்டங்கள் கொடுப்பாங்களே, அப்படி கொடுப்போம். அதில் ஒன்று வணிக கிரகம் அப்படின்றது அர்த்தம். அப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கே வந்து வேலைக்கு போறியா பிஸ்னஸ் பண்ணுறேன்னு கேட்டால் பிஸ்னஸ் தான் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதில் ஈடுபாடு ஜாஸ்தி இருக்கும். ஈடுபாடு மட்டும் இல்லாமல் அதற்கான அறிவும் இருக்கும். ஆனால் பிஸ்னஸ் பண்ணுறதுன்னா ஈஸி கிடையாது. ஒருத்தர் வேலை பார்க்குறாருன்னா அவர் வேலையை அவர் பார்த்தா போதும். பிஸ்னஸ் பண்ணணும்னு சொன்னால் கரெக்டாக சூஸ் பண்ணணும், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், யாரை வேலைக்கு எடுக்கணும், அவங்க கரெக்டாக பண்ணுறாங்களா, பார்ட்னர் யார், யார் கான்ட்ராக்டர், நிறைய பார்க்கணும். இது எல்லாவற்றையும் கவனிக்கக்கூடிய அறிவு அவங்களுக்கு இருக்கும் மிதுன ராசியில். இன்னும் கேட்டால் இப்போல்லாம் வந்து மல்டி டாஸ்கிங்னு சொல்கிறாங்க இல்லையா, இதை மிதுன ராசிக்காரங்க எப்பயிலிருந்தோ பண்ணுவாங்க. அவங்களால ஒரே டைமில் ரெண்டு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ண முடியும். வேலை பார்த்துட்டே படிப்பாங்க, இல்லை படிச்சுட்டே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை ஒரே டைமில் ரெண்டு கோர்ஸ் படிப்பாங்க, ரெண்டு யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு. அதனால் அவங்க பிஸ்னஸ் பொதுவாகவே பண்ணலாம். இப்போ பத்தில் சனி இருக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், ஒரு கண்டிஷன் என்னென்னா இம்மீடியட்டாக பலன் தராது. ஏன்னா சனி வந்து பலன் கொடுக்குறாருன்னு சொன்னாலே இப்போ நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு முடித்த உடனேயே பலன் தரக்கூடியது அவருடைய குணம் கிடையாது, அவருடைய ஒரு ஸ்டைல் கிடையாது. அவர் என்ன பண்ணுவார்னா தாமதமாக கொடுப்பாரு, ஆனால் அதை வந்து ஸ்திரமாக கொடுப்பார். அதனால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
லோன் வாங்கிட்டு கடன்லாம் வாங்கிட்டு நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன், இந்த மாதம் வர்றதுலேருந்து தான் ஃபஸ்ட் இஎம்ஐயை நான் கட்டுவேன் அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே. இந்த வருடம் இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் சார்?
மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க கவனமாக இருக்க வேண்டியதுன்னு பார்க்கும்போது பத்தில் சனி இருக்கார். பத்தில் சனி இருக்காருன்னு சொன்னால் கட்டாயம் இவங்க வேலை செஞ்சு தான் ஆகணும். இல்லைன்னு சொன்னால் பிஸ்னஸ் பண்ணி தான் ஆகணும். ரெண்டுமே இல்லை, நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னால் ஏதாவது சோஷியல் சர்வீஸ் ஏதாவது பண்ணணும். அதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது, முடியாது, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் கோவில் குளங்கள் அப்படின்னு சொல்லி போக ஆரம்பிச்சிடணும். எதுவுமே பண்ணாமல் ஓய்வாக இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுடைய உடலை பாதிக்கும். ஏன்னா பத்தாம் இடம்னா எப்பயுமே ஒரு இடம்னும் போது அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய இடத்தோடு சம்மந்தப்படும்னு சொல்லுவோம். பத்துக்கு நேர் எதிராக இருக்கிறது நான்காம் இடம். நான்காம் இடம் சுகஸ்தானம். அப்போ ஒருத்தர் வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளு சொல்லுவாங்க. நல்ல டைம் இருக்குது, இப்போ தான் ஓடணும், இப்போ தான் சம்பாதிக்கணும், இப்போ தான் வேலை பார்க்கணும்னு ஓடிக்கிட்டே இருக்காருன்னா அவருக்கு அந்த உழைப்பு தான் அது பலன் தந்துடும். அது ஏதும் செய்யாமல் இருக்காருன்னு சொன்னால் உடல் உபாதைகள் வந்துடும். இதுதான் பத்தாம் இடத்திற்கும் நாலாம் இடத்திற்குமான தொடர்பு. அப்போ ஒருத்தர் வேலை செய்கிற வரைக்கும் அவருக்கு ஆரோக்கியம் பாதிக்கப்படாது. இதை வந்து இவங்க ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓகே. ஸோ மிதுன ராசி மாணவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் சார்?
மாணவர்கள் வந்து ஒரு படிப்பு படிக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த படிப்புனால இந்த வேலைக்கு போகிறதுக்கு தான் நான் படிக்கிறேன்றதை பிளான் பண்ணி படித்தா அது வந்து அவங்களுக்கு பலன் கொடுத்துரும். அதே மாதிரி அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்துக்குள்ளே போகிறாங்கன்னா முதல்ல அதை பற்றி கொஞ்சம் படித்து, இல்லைன்னா ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அதை ஸ்டார்ட் பண்ணணும். நான் ஏதோ ஒன்று படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போ போனாங்கன்னா கூட படிச்சிடுவாங்க. ஏன்னா சனி சாதகமாக தான் இருக்கார், அதற்கேற்ற வேலை கிடைக்காது. அப்போ ஃப்யூச்சரில் வேலைக்கு போய்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அஞ்சு வருஷம் வேஸ்ட்டு, நான் படித்தது, என்னோடய டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதே தான் நான்காம் இடம் பத்தாம் இடம் இந்த இடத்துலையும் கனெக்ட் ஆகும். நான்காம் இடம் தான் ஒருத்தருடைய கல்வின்னு சொல்லுவோம், பத்தாம் இடம் வேலை. அப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் இப்போ இந்த கல்வி ஆண்டில் ஒரு கோர்ஸ் எடுக்க போகிறாங்கன்னா இதை எடுக்கிறதுனால இந்த வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி எடுத்தால் அதை வந்து அப்படியே அவங்களுக்கு பலன் தரும்.
மிதுன ராசி பெண்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கு சார்?
பெண்மணிகள் மிதுன ராசியில் வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடின்னா வந்து இந்த பத்தாம் இடத்துல சனி வர்றது பெண்களுக்கு பெருசாக பலன் தராதுன்ற மாதிரி தான் சொல்லுவோம். இன்னும் கேட்டால் அந்த பத்தாம் இடத்திற்கும் பெண்களுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை, அவங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லி இப்போ தாத்தா காலத்தில் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவங்க வேலைக்கு போக மாட்டாங்க, வீட்டில் தான் இருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ எல்லா பெண்மணிகளுமே வந்து வேலைக்கு போகிறாங்க. அதனால் கட்டாயம் அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதில் முக்கியமான ஒரு பலன்னு சொல்லலாம்னா பெண்களுக்கு இந்த காலத்திலேயும் கூட ரொம்ப அதிகமாக படித்தவங்களுக்கு கூட அந்த வேலை பார்க்குற இடத்துல ஆண்களால் பிரச்சனைகள் வருவது உண்டு. சில பேர் அதை வந்து சொல்லி ஃபைட் பண்ணி சரி பண்ணுவாங்க. சில பேர் வந்து இதனால் அது பெருசு பண்ண வேண்டாம், எல்லாருக்கும் தெரியும், இல்லை வீட்டில் தெரிஞ்சால் அப்புறம் வேலைக்கு போக முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அந்த கஷ்டத்தை தாங்கிப்பாங்க. அது இப்போ சரியாயிடும். அதுபோல் பெண்களுக்கு வந்து வேலை வேலைலாம் நல்லா இருக்குது, நல்ல சேலரி வருது, எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் இமீடியட் பாஸாக இருக்கிறவங்களோ இல்லை கூட கலீக்ஸ் அவங்க ஒர்க் பண்ணுறவங்களோ ஏதோ பிரச்சனை கொடுக்குறாங்கன்னா இப்போ அதெல்லாம் சரியாக போய் அவங்களாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணி நீ இன்னும் ஹையர் போஸ்டிங் போகிறதுக்காக நீ படி, நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற அளவுக்கு அது மாறும்.